வணக்கம் ரோவலே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் பொன்னாலை என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஏன் இன்றைக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லிச்சினோம். ஆனால் இன்றைக்கு அந்த திருவிழா வந்து எப்படி இருக்க போகணும்னு சொன்னா ஒரு வித்தியாசமான திருவிழா தான். அது வந்து பனை திருவிழா அப்படின்னு சொல்லிச்சினோம். இந்த அழிஞ்சு வர்ற தாவரத்துல வந்து பனையம் ஒன்றா இருக்கு. அதுதான் இன்றைக்கு வந்து അതിൻ്റെ அடுத்த தலைமுறைக்கு வந்து எடுத்து காட்டுறோமா வந்து இன்றைக்கு ஒரு திருவிழான்னு செய்யலாம். அதுதான் நாங்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
பின்னி பிணைந்து பனைகளுக்கும் எமக்குமான இடைவெளி அதிகரித்து வரும் இக்காலகட்டத்தில் அதனை தடுத்து நிறுத்தி கொடுப்பதற்கு இவ்வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வருடம் வவுனியாவில் நுங்கு விழா ஒன்று மிக சிறப்பாக நடந்தேறியது. அந்நிகழ்வை அடிப்படையாக கொண்டு நாமும் யாழ்ப்பாணத்தில் பனம் திருவிழாவை இன்று நடத்துகின்றோம்.
பனை என்றது எங்களுடைய கற்பகதிர், அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுடைய பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருந்தது. இன்று அந்த பனையை கொண்டாட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. பனை அழிவடைந்து வருகின்ற ஒரு உயிரினமாக காணப்படுவதால் அதை நாங்கள் அனைவரும் கொண்டாட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காலத்திலே இந்த நாங்கள் அதிகமாக சாப்பிட்டது பனை சாப்பாடு தான். அங்கே வயது போனாக்கள் இருக்கின எந்த வயதுக்காரர் எல்லாரும் அவைக்கு விளங்கும். அந்த காலத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு 60ஆம் ஆண்டு 61ஆம் ஆண்டு அளவில் 5 கிழங்கு இப்படி கட்டி போட்டு ஒரு கிழங்கு 2 சதம் 10 சதத்துக்கு அந்த கிழங்கை போட்டுலாம். அதே அப்போ அல்லது ஆச்சி சந்தையால் கொண்டு வரைக்குள்ள நாங்கள் எல்லாரும் ஆவலாக அதை பறித்து தின்னுவோம். ஆளுக்கு ஒரு கிழங்கு தான் கிடைக்கும். அதை தின்னைகளை உப்பு மிளகு அதில் போட்டு சாப்பிட ஒரு ஆசையாக தான் இருக்கும். என்ன சீசனுக்கு அது இருக்குதோ, நாங்கள் இப்போ அதாவது பனங்கிழங்கு காலத்தில் தான் இது பனங்கிழங்கு காலத்திலே அதை உடைச்சி நாங்கள் சாப்பிடுவோம். நான் ஒரு வீட்டை போனேன். அப்போ ஒரு ஐயா இருந்தார். அவர் பனங்கிழங்கு காலம், அந்த பனங்கிழங்கை கொண்டு வந்து அதுதான் வைக்கிறார். இப்போ அப்படி இல்லை, இப்போ நூடுல்ஸை கொண்டு வந்து வைப்பினேன், அல்லது சாக்லேட்டை கொண்டு வந்து வைப்பினேன், அல்லது அதுக்கு மிஞ்சினா ஏதாவது வெளிநாட்டு உற்பத்தி பொருட்களை தான் கொண்டு வந்து வைப்பினேன் சாப்பிடுவேன். ஒரு காலத்தில் வெத்திலை தட்டம் கொண்டு வந்து வைக்கிற முறை இருந்தது. பிறகு ஒரு காலத்தில் அல்பங்களை கொண்டு வந்து வைக்கிற முறை வந்தது. இப்போ வெத்திலை தட்டங்கள் அதிகமாக ஒரு வெறும் பாவிக்கிற இல்லை. இப்போ அல்பங்களை கொண்டு வந்து வச்சு அதை பார்த்த மாதிரி அப்படியே தண்ணி கொண்டு குடிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. சீசன், அதாவது பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் பனங்கிழங்கை கொண்டு வந்து வச்சார். வச்சுட்டு எனக்கு ஒரு கதையும் சொன்னார். கேட்க ஒரு சுவாரஸ்யமாக தான் இருந்தது. அதாவது 5 கிழங்கை கொண்டு வந்து வச்சால் 5 கிழங்கையும் நாங்கள் மழை மழண்டு உரிச்சு உரிச்சு உடனே ரெண்டாக கிழிக்கிறது, அந்த பீதியை தூக்கி வெளியில் எறிகிறது, அந்த தலைப்பை நோட்டி கீழே போடுறது, அடியில் இருக்கிற அந்த துண்டை தூக்கி கீழே போடுறது, மற்றதை முறிச்சு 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 தும்ப சாப்பிடுவோம். 5 கிழங்கும் சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சா பிறகு கொஞ்சம் இந்த கதை கொஞ்சம் இருக்குமான்னு சொன்னால் அதில் போட்ட அந்த தலைப்பீர்களோ அந்த தலைப்பை எடுத்து சாப்பிடுவோம். பிறகு அந்த அடியில் கிழிச்சு அதை போட்டு சாப்பிடுவோம். அப்படி ஒரு கவனமான ஒரு பொருளாக அந்த பனங்கிழங்குகள் அந்த காலத்தில் இருந்தது. பிறகு பனங்கிழங்கு முடிஞ்சால் நாங்கள் ஒரு வீட்டை போகிறோம். பனங்கிழங்கு சீசன் முடிஞ்சிடும். அது புழுக்குடியில் கொண்டு வந்து வைப்பினோம். அதோட தேங்காய் சட்டு கொண்டு வந்து வைப்பினோம். அது சாப்பிட ஒரு அருமையான ஒரு சாப்பாடு தான். இப்போ பிள்ளைகளை தின்னா அதில் கேட்டேன் ஒரு தடையும் சாப்பிட. இப்போ குழந்தைகளோ அல்லது கொஞ்சம் இளம் வயதுக்காரர்களோ இது வேணாம். பனங்கிழங்கு நாங்கள் பண்ணிட்டு வச்சு அப்படியே கிடக்கும். மாம்பழம் பண்ணின்னு வச்சு அப்படியே கிடக்கும். அவைக்கு நூடுல்ஸ் வேணும் அல்லது சாக்லேட்ஸ் வேணும். வெறும் சாப்பிட மாட்டேன். நல்ல சாப்பாடுகளை சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அதால் அந்த புழுக்குடியில் தின்ற அந்த சீசன் முடிஞ்சால் அதுக்கு பிறகு எங்களோட வீடுகளை கிடக்கும் ஒரு பெரிய பானைகளில் பானை இருக்கு, பனம் பானை என்று. அதாவது கள்ளி சீவுற அந்த வேளையில அந்த முட்டிக்குள்ள சுண்ணாம்பை அப்படி உள்ளுக்கு தடவி போட்டு அந்த முட்டியை கட்டிவிட்டா கருப்பு நீர் வரும். கருப்பு நீர் வந்தால் அதை எடுத்து குடிசை தொழிலாக எங்களுடைய அந்த அந்த ஆக்கள் பொம்பளையில அது காய்ச்சி வர்றது. அடுப்பில் வச்சு காய்ச்சினா அது அப்படி கண்ண நேரம் எரியணும். முறைகள் எல்லாம் வச்சு ஊமல் எல்லாம் வச்சு எரிச்சு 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 வந்தால் அது அருமையான ஒரு பானியாக வரும். அந்த பானியை கொண்டு போய் உள்ளுக்கு வைக்கிறது. அது மூடி விட்டா பானடியால் மூடி, பானடின்னு சொல்றது பானை, இதை மூடுறது சொல்றது பானடி என்று சட்டியில் அதை மூடி விட்டு அது ஒரு கிருமியல் உள்ளுக்கு போகக்கூடிய அளவுக்கு எந்த விதமான பாதகங்களை ஏற்படுத்தாது. அதால் மூடிவிட்டா அதுக்குள்ள விளையும் வெள்ளைக்காரம் என்ற ஒரு மருந்து பொருள் உண்டு. அதுக்குள்ள விளை அது எடுத்து பார்த்தா கற்கண்டு மாதிரி இருக்கும். அது பனங்கற்கண்டுன்னு சொல்றது. அது மருத்துவ தேவைக்கு மிக முக்கியமானது.
இந்த பெட்டி
நொங்கெல்லாம் பட்டுறாண்டா மேலே நின்று கொண்டு பட்ட முடியும். அந்த இப்போ அண்ணா சொன்ன மாதிரி ரெண்டு மூணு தடவை ஏறிட்டோம்னா
பெட்டி
இந்த இதை நீங்கள் கையோடய வச்சு இப்போ காலை தூக்கி போட்டு இதையும் இந்த கொழுவையும் போட்டால் கழுத்தில் பேக்கொழுங்க ஒற்றை ஒற்றை கையால் இல்லை இல்லை தலையால் தாக்குனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக
ஒரு கையங்களி, ஒரு கையங்களி.
கையை பேக்கொழுங்க இங்கே ஒற்றை ஒற்றை கை ஒற்றை கை ரைட். இதை ஒற்றை கையை ஒற்றை கையை இங்கே அப்படிங்க ஒற்றை கையை உங்களோட பக்கத்தில் பனையில் அப்படி
ஓ தொடங்க.
வாங்க. இதாக கேட்க நீங்கள் நல்லா அமர்த்துனீங்கன்னா சரி. உங்களோட பாதுகாப்பு காலில் அமர்த்தி கொண்டும் பின்னுக்கு இருக்க அதுதான் உங்களோட பாதுகாப்பு. கயிறு சுற்றுப்பட்டா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களோட பாதுகாப்பு
இந்த உடைஞ்சு விழாத விழுந்தால்
விழுகிறதுக்கு என்ன வாய்ப்பு என்றால்
இல்ல கேட்டு வைக்கத்தானே வேணும் எல்லாம்.
எங்கட அந்த ஒரு அளவான வெயிட் தானே, அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் இதை ஒரு மாடலுக்கு எடுத்துருக்கோம், இதை வச்சு செய்ய போகிறோம், உற்பத்தி செய்ய போகிறோம். இதை ஒன்று எடுத்துருக்கோம், இதை வச்சு மாடல் பண்ணி இங்கே செய்ய.
வச்சு
வந்தது பனைமரம் தான். அதுக்கு பிறகு பனைமரங்கள் அழிந்து போக அல்லது நாகரிகம் இல்லை என்றோ என்னவோ தெரியல, சீமெந்து தொழிற்சாலையுடைய அந்த படம் வந்தது. இதுதான் யாழ்ப்பாணத்தின் அடையாளம். அதற்கு பின்பாடு வளைவு, கண்டி வீதியில் இருக்கிற அரியாலையில் இருக்கிற அந்த பணம், அந்த அந்த வளைவு, யாழ்ப்பாணம் வரவேற்கின்றது அந்த வளைவு வந்தது. அதுக்கு பிற்பாடு நல்லூர் கோயில் வந்தது. அதை தொடர்ந்து இப்ப ஏராளமான குறியீடுகள் வந்துட்டு யாழ்ப்பாணத்தை அடையாளப்படுத்துறதுக்காக. ஆனால் ஆரம்பத்தில் இருந்த அந்த பனையை ஏன் தவிர்த்தார்கள் என்றால் இது தேவையில்லை அந்த நோக்கம்தான். பனை எவ்வளவு எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு பொருள் தெரியுமோ? இந்த சண்டை காலங்களில் எல்லாம் எத்தனை ஷெல், எத்தனை துப்பாக்கி சூடுகளை அது எங்களுக்கு காப்பாற்றி தந்தது. ஆனால் நாங்கள் அதை இன்றைக்கு மறந்து வரோம். பங்கர் வெட்டுறதுக்கு மிக முக்கியமான வைரமான ஒரு பொருளாக இது 40 வருஷம் வளர்ந்துண்டா இந்த பனைமரம் எங்களுக்கு தேவையான பலன்களை தரும். அது கவலைப்படாது, என்ன கரைக்கிறீங்களே என்ன வெட்டுறீங்களே என்று கடைசி வரையும் அது கவலைப்படாது. நன்றாக வாழ்த்தி கொண்டிருக்கும். என்னட்ட பலனை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு கடைசியாக நீங்கள் இந்த என்னை உங்களோட உயிரை காக்கிறதுக்காக நீங்கள் என்ன பாவிக்கிறீங்க, அதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் என்று அது மிக சந்தோஷத்தோடு தான் மரணிக்கும். ஆனால் அதை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. இதில் குறைந்த அளவு ஆட்கள்லாம் இருக்கிறீங்க, எல்லாருமா அதை யோசி இதை பரப்புரை செய்ய வேண்டியது எங்களுடைய நிச்சயமான ஒரு கடமையாக இருக்கின்றது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த பதநீர் அப்படின்னு சொல்லி அது வந்து கொடுக்குற மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இந்த நல்ல ஒரு இடத்துல வந்து இந்த என்னன்னு சொல்கிறது, இந்த பனை திருவிழா வந்து நடக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபுல்லாக பனை மரங்கள் நிற்கக்கூடிய ஒரு இடம் தான். நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடத்துல அந்த திருவிழா வந்து செய்து கொண்டிருக்கணும். நாங்கள் வந்து இப்போ பதநீர் வந்து வாங்கியாச்சு, குடிச்சு பார்ப்போம். ஆனால் பாருங்க, அப்படியே வந்து தெளிஞ்ச தண்ணி மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குன்றதை குடிச்சு பார்ப்போம். நல்ல இனிப்பாக வந்து நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமான வாசம் ஒன்று இருக்குன்னு அதில் நல்லா இருக்கு. உண்மையிலேயே செமையாக இருக்குது. இன்னொருக்கா தந்தா குடிப்போம் பார்க்குறது. ஓகே,
பதநீர்ன்றது இப்போ கல் இல்லை உண்மையில். எல்லாரும் சிலோட கல்லுன்னு நினைக்கிறது. இந்த பதநீர் வந்து இந்த மேலே கல் வடிக்கிற நேரம் கீழே அந்த முட்டியில் சுண்ணாம்பை பூசி அதை ஒரு பதப்படுத்தி எடுக்கிற ஒரு விஷயம் தான் அது. அது நல்ல குளிர்மையானதும் ஆரோக்கியமானதுமான ஒரு விஷயம். உண்மையில் எல்லாரும் அதை குடிக்கலாம். ஒன்றும் நல்ல விஷயம் உடம்புக்கு.
வந்து பிரித்து பிரித்து தான் எல்லாமே வந்து செய்து கொண்டிருக்கணும். ஒரு இடத்துல வந்து பனங்கட்டி செய்கிறது, மற்றது கூழ் காய்ச்சறது, அப்படியே வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நொங்கு வந்து பறித்து வச்சிருக்கணும், வந்து வெட்டி வந்து வச்சிருக்கணும். அது பாருங்க எப்படி ஒரு இடத்துல வச்சிருக்கணும். ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டு அதுக்குள்ள வந்து நொங்கு வச்சிருக்கணும். இங்கே நொங்கு வந்து அங்கால வச்சுட்டு ஒரு தடவையும் காண இல்லை. இங்கே நிற்கிறத பாருங்க, யார ரஞ்சித் ப்ரோ நிற்கிறார், அங்கே வன்னி பிளாக் நிற்கிறார்.
இங்கால அவரை போட்டோ எடுக்கிறத பாருங்க, இன்னும் ப்ரோ பாருங்க, சுழண்டு சுழண்டு போட்டோ எடுக்க நடக்குது.
சரிங்க, இந்த ஃபோனில் அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. அப்படியே
ஒரு போட்டோ என்ன அவங்கள எக்கச்சக்கமாக எடுக்கலாம்.
அவங்க நிறைய இருக்குது. நம்ம நிறைய
வந்து ஃபுல்லாக வந்து பனை இருக்குது. அதே மாதிரி ஒரு சைடு வந்து கடற்கரை இருக்குது. இதில் நின்று பார்க்கவே உண்மையாக நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு வியூ வந்து சொல்லலாம். இதில் வந்து எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது. என்னய்யா India வுக்கு வலிக்கிடுவோமா அதில்? அப்போ என்ன மாதிரி இருக்குண்டு கன தூரம் இல்லை, ஒரு கொஞ்சம் தூரம் தான். உள்ளே வந்து ஒரு பெட் ஒன்று வந்து வச்சிருக்கணும், இளைப்பாறக்கூடிய மாதிரி வச்சிருக்கணும். இதுலேருந்து பாருங்க ஃபுல்லாக வந்து பத்தை தான். நாங்கள் எல்லாருமே உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, இந்த பத்தையில் வந்து எல்லாம் வெட்டி இதண்டுவோம். ஆனால் அதை வந்து வித்தியாசமாக வந்து செய்து வச்சிருக்கணும். மற்றது வெளியிலேருந்து உள்ளே வந்து பாம்புகள் ஒன்றுமே வந்து வராத மாதிரி வந்து நல்ல சின்ன சின்ன நெட்டு வந்து போட்டிருக்கணும். ஓகே, அவ்வளோதான். இதில் வெயில் காலத்துலேயும் வந்து வெளியிலேருந்து அந்த சூரிய ஒளியும் பெறாத, மற்றது நல்லா இருக்கும். உள்ளே இருக்கு நல்ல கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது.
நல்ல ஈச்சம் நீங்கள் சாப்பிட்டு உள்ளுக்க போய் பார்க்கலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். நெட்டெல்லாம்
அனைவருக்கும் உணர்த்திடுவோம்.
அனைவருக்கும் உணர்த்திடுவோம்.
பனைகளை பேணுவோம்,
பனைகளை பேணுவோம்,
மனைகளை பெருக்குவோம், எம் வாழ்வை வளமாக்குவோம்.
மனைகளை பெருக்குவோம், எம் வாழ்வை வளமாக்குவோம். நன்றி.
அடுத்ததாக பனம்பொருள் உற்பத்தியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெறும். அதில் முதல் தவச்செல்வம், சேனா தவச்செல்வம்,
மக்களுக்கு நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இருந்த நாங்கள் ஐயாமார் உங்களோட பேர் சொல்றோம் வாங்கோ, உங்களை கௌரவிக்கிறதுக்காக தான் நாங்கள் எங்களால் இயன்ற ஒரு சிறிய ஒரு நினைவு சின்னத்தை உங்களை தர்றதுக்கு வலிக்கிறோம்.
மூணா ராசா, சே மணியம்.
எடுத்து சாப்பிட்றது.
இதில் வந்து புழுக்கொடி வந்து வச்சிருக்கணும், அதை உடைச்சி வந்து வச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் கட்டி தானே பனங்கட்டி. அதே மாதிரி இங்கால எள்ளுப்பா.
நாட்டுகள் எல்லாம் வச்சு பாருங்க, மூடி வச்சிருக்கீங்க. வர்றாக்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கு.
அது பெனாட்டு
நல்லா இருக்கு. இங்கே ஒடிச்சல் கிடக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து பெனாட்டு.
பன்னெண்டு பன்னெண்டுன்னு சொல்லியே 5 பன்னெண்டு வாய்க்க போட்டாச்சு.
இது வந்து இப்போ என்னென்னத்தோட என்னென்ன வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்ன்ட்டு இதில் வந்து இருக்குது. இதில் இந்த பெனாட்டோட வந்து உண்மையிலேயே சர்க்கரை சாப்பிட நல்லா இருக்குது. அதே மாதிரி புழுக்கோடியோட வந்து தேங்காய் சுட்டு சாப்பிடவும் செம்மையாக இருக்குது. நாங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
இது வந்து பனாட்டை வந்து அதாவது பனங்களியை வந்து காய வச்சு வத்தலா வந்து செய்து இதை வந்து எவ்வளவு காலமும் வச்சிருந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நிறைய மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து புழுக்கொடியல். புழுக்கொடியல் வந்து ஏனென்றால் இப்ப இலங்கையில வந்து நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு டயபெட்டிஸ் பேஷண்ட் இருக்கணும்னு சொல்லி. அது வந்து கூட ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்றதால இன்னும் அது வந்து கூடிக்கொண்டு போகும்.
கூடு கூடு
இது வந்து ஒரு இயற்கையான இனிப்புக்காக பயன்படுத்தப்படுற ஒரு பொருள்.
இயற்கையான பயணம் பொருள்
இதை வந்து நீங்கள் சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பால்
இதுல நிறைய இதை தாண்டி வந்து இந்த இனிப்புக்காண்டி பாவிக்கிறதை தாண்டி வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சதா இருக்குது.
சத்து
இரும்பு சத்துல இருந்து நிறைய சத்து இருக்குது. இப்படியான சில பொருட்களை வச்சிருக்கிறோம். பட் இது மட்டும்தானாண்டா இல்ல, இதுல நிறைய வகையான பொருட்கள் இருக்குது. இது வந்து பனம் ஜூஸ் வந்து பனங்காய் இதுல இருந்து செய்யற ஜூஸ் வந்து அப்படி நிறைய பொருட்கள் இருக்கு.
15. சரி.
அவ்வளோ இன்னும் புழுக்கோடி சப்பி முடிக்கல போல. என்ன
ஒன்றும் இல்லை, இருங்க. இப்போ யார் என்ன பேர் உங்களுக்கு?
இல்லை, இது இதை எடுத்துனாங்க.
பேரை சொல்லுங்க.
Mr Raj
இதை வச்சுக்காண்டி தான் இதை எடுத்துனாங்க.
Mr Raj வந்து எவ்வளோ போகிறார் பார்ப்போம்.
ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓ, பேக்கை கலட்டுங்க, பேக்கை கலட்டி வச்சுட்டு.
இந்த மாடலை வச்சு நாங்கள் தயாரிப்போம்னு தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம். ஏன்டா இதில் இருக்க சில சிஸ்டங்களை பார்த்துட்டு நாங்கள் செய்வோம். ஏனெண்டா இது வந்து இப்போ சைனான்னு சொல்லி தான் எங்களுக்கு சொல்கிறாங்க. நாங்கள் எடுத்த மன்னாரில் இருந்த ஒரு பண்ணையில இருந்தால் எடுத்துனாங்க. இதுக்குரிய பண் வந்து ஆஸ்திரேலியாவில் ஜேர்னங்கள் ஒரு அங்கிள் தான் எனக்கு தந்தவர். அப்போ அந்த இதால் இப்போ நாங்கள் இதை வச்சு கொண்டு நாங்கள் ஒரு புதிய மாடலை மாற்றம் செய்வோம்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏனெண்டா இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்க தெரியுது, இந்த பெல்ட் வந்து காணாது எங்களுக்கு. இதில் இருக்க கேபிள் வந்து காணாது. மற்ற கடற்கரையில் இருக்கிற மரம் கீழே அகலமும் மேலே போக போக சரியாக ஒடுங்குது. இப்போ அதுக்கு என்ன மாற்றம் செய்யலாம்ன்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்குறோம். பார்ப்போம், நம்பிக்கை இருக்குது மாற்றம் செய்வோம்.
ம் சரி, ஏறுங்க. அவர் எவ்வளோ போகிறார் அவருக்கு சொல்லிக் கொடுங்க.
ஏறி பார்க்கலாம் அண்ணா.
ஆ ஓ ஏறுங்க.
உங்களுக்கு விளங்கிட்டு இங்கே வெயிட்டாக கொடுத்தீங்கன்னா சரி, இங்கேயும் வெயிட்டாக கொடுங்க. இப்போ இதை காலால் தூக்க போறீங்கன்னா இதில் இருந்து கொண்டு தூக்கும், மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, இவ்வளோ தான் பதியம். இது இதில் காலை வச்சு கொண்டே இருங்க. ஒரு காலை இதில் தூக்கி வைங்க. இங்கே வைக்காங்க, இதில் வைங்க, இதில் வைங்க, காலை வைங்க. ரைட், அதில் நின்று கொண்டு ரைட். பெல்ட் தேவையா? பெல்ட் தேவையில்லை. இதை வேண்டாம், கழுத்தில் வழி போடலாம். மற்ற பேக்கில் ஒரு மாதிரி மற்ற போட போடுங்க. ரைட், நாங்கள் உங்களுக்கு அந்த மேலே எலும்பேக சுவாம. இப்போ நீங்கள் எழும்புங்க, இந்த காலை குத்தி கொண்டு எலும்புங்க, எலும்பு நில்லுங்க. ரைட், அவ்வளோதான். எலும்பு. ஓ, நீங்கள் சரியாக எலும்புனீங்கன்னா தூக்க தேவையில்லை. ரைட், இங்கே இங்கே இதையும் பார்ப்போம். நீங்கள் இதில் ஒரு கையை பிடிச்சி கொண்டு வைக்க தூக்கி வைக்க வழி வைக்கலாம். ரைட், இப்போ இருந்து கொண்டு காலால் தூக்குனீங்கன்னா சரி. ரைட், அப்படிதான்.
அவ்வளவுதான்,
இவ்வளோ தான் வேலை.
அவ்வளோ நார்மலாக பிடிச்சிருவீங்க நீங்கள்.
விஷயம் முடிவெட்டுட்டு தான் ஏற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏறுங்க.
இல்லை இல்லை, அது அது இப்போ உடனே எதையுமே பிடிக்கல தானே.
ரைட், அவ்வளோதான். அந்த வயரை கொஞ்சம் தூக்கி எடுத்தீங்கன்னா சரி.
ரைட், அப்படிதான். தூக்கே காலால் தூக்குற மாடல்லே நீங்கள் மேலே தூக்குனீங்கன்னா சரி.
நேற்று தான் ஹாஸ்பிட்டலாக வந்த நீங்கள் இன்றைக்கே இந்த வித்தா காட்டணுமோ?
இல்லை ஏறி பார்ப்போம்.
ஆம்புலன்ஸ் அடிக்கிறேன், சொல்லுங்க, அடிக்கிறேன். என்ன அடிக்காதோ?
நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, இருந்தீங்கன்னா சரி. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைண்டா காலால் இல்லை இருந்தீங்கன்னா சரி.
ம் காணும். ஃபுல்லாக ஏற போகிறீங்களோ?
இதே மாதிரி தான் இறங்குறதம்மா.
இவ்வளவுதான் காணும் போலோட.
ஓ.
அப்போ வராங்க.
ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.